ஒரு பரபரப்பான நகரத்தில் அனில்குமார் என்ற ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர் வாழ்ந்து வந்தார். அனில் பல ஆண்டுகளாக ஒரு செழிப்பான வணிக சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பினார். ஆனால் அவர் தனது செல்வத்திற்காக அல்ல, மாறாக அவரது தாராள மனப்பான்மை மற்றும் சமூக அர்ப்பணிப்புக்காக அறியப்பட்டார். அன்றறிவாம் என்னா தரஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அதாவது பிறகு செய்து கொள்ளலாம் என்று அறம் செய்வதை தள்ளி போடாமல் அப்போதே அறம் செய்துவிட வேண்டும். அவ்வாறு செய்யும் அறம் நாம் அழியும் போது தான் அழியாமல் நமக்கு துணை நிற்கும் என்ற திருக்குறளுக்கு ஏற்ப அனில் தொண்டு செய்தார். அனில் சமூகத்திற்கு பல்வேறு தொண்டு முயற்சிகளை அமைத்தார். அவர் பள்ளிகள், சுகாதார மையங்கள் மற்றும் சமூக திட்டங்களுக்கு நிதியளித்தார். அவரது செல்வம் பின்தங்கியவர்களை மேம்படுத்த பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தார். அனிலின் முக்கிய திட்டங்களில் ஒன்று கிராமப்புற பகுதியில் இலவச மருத்துவமனையை கட்டுவது மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களுக்கு கல்வி உதவித் தொகையை நிரூபித்தார். ஆண்டுகள் சென்றன. அனிலின் தொண்டு பணிகள் எண்ணற்ற உயிர்களை காப்பாற்றியது. அவரது வணிகம் தொடர்ந்து முன்னேறியது. மேலும் அவர் தனது பரோபகார நடவடிக்கைகளில் உறுதியாக இருந்தார். இருப்பினும் உலக சந்தையில் கடுமையான பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்ட போது வாழ்க்கை எதிர்பாராத திருப்பத்தை எடுத்தது. மற்ற பலரைப் போலவே அனிலின் வணிகமும் கணிசமான இழப்புகளை சந்தித்தது. மேலும் அவரது நிதி நிலைமை மோசமானது. இந்த சவால்கள் இருந்த போதிலும் அனில் தனது தொண்டு நடவடிக்கைகளை நிறுத்தவில்லை. அது அவரது தனிப்பட்ட சேமிப்பிலிருந்து உதவித்தொகை மற்றும் பிற முயற்சிகளுக்கு அவர் தொடர்ந்து ஆதரவளித்தார். இந்த நல்லொழுக்கமான செயல்கள் முக்கியமானவை என்று அவர் நினைத்ததால் அதை தள்ளி போடக்கூடாது என்று உறுதியாக இருந்தார். பொருளாதார நெருக்கடி ஆழமடைந்ததால் அனிலின் வணிகம் இறுதியில் சரிந்தது. அவர் தனது செல்வத்தை இழந்தார் மற்றும் தனது ஆடம்பரமான வீடு உட்பட தனது சொத்துக்களை விற்க வேண்டியிருந்தது. இந்த சிரமங்களுக்கு மத்தியில் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் நடந்தது. இத்தனை ஆண்டுகளாக அனில் ஆதரவளித்த சமூகம் அவரை சுற்றி திரண்டது. அவர் கட்டிய மருத்துவமனை அவருக்கு தேவையான போது இலவச மருத்துவ சேவையை வழங்கியது. அவரிடமிருந்து உதவித்தொகை பெற்ற மாணவர்கள் இப்போது வெற்றிகரமான தொழில் வல்லுநர்களாக இருந்தார்கள். அவரது வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்ப உதவ முன் வந்தனர். அனிலின் வாழ்க்கை ஒரு புதிய திருப்பத்தை எடுத்தது. தம் அறச்செயல்களால் அவர் கட்டிக்காத்த உறவுகளே அவருக்கு உயிர்நாடியாக அமைந்தது. அனைத்தும் தோல்வியுற்றாலும் அறம் நமக்கு துணை நிற்கும் என்ற திருக்குறளின் ஞானத்தை நிரூபித்தார். அனில்குமாரின் கதை நகரத்தில் ஒரு எழுச்சியூட்டும் கதையாக மாறியது. சரியான நேரத்தில் செய்யும் நல்லொழுக்க செயல்களின் நீடித்த தாக்கத்தை இது நிரூபித்தது. அவர் தனது பொருள் செல்வத்தை இழந்திருந்தாலும் சமூகத்தின் நன்மதிப்பும் ஆதரவும் விலைமதிப்பற்றவை. உண்மையான செல்வம் ஒருவர் செய்யும் நற்செயல்களில் உள்ளது என்பதை எடுத்துக்காட்டுகிறது.